24 அடி அகலங்க, 50 அடி நீளம், மொத்தம் 1200 சதுரடியில் மெயின் ரோடு, பஸ் ஸ்டாப்பு எல்லாமே பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான வீடு. அதுவும் ஒரு வீடு இல்லை, மொத்தம் 5 வீடு கொண்டு வந்துருக்குறோம். 5 வீடு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் எலிவேஷன்லேருந்து பிளான்லேருந்து எல்லாமே சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக கிடைக்கும். எத்தனை சென்ட் இடம், எப்படி பார்த்த வீடு, எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, செங்கல் கட்டடமா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடைக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோலாம் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்கள். தெரிஞ்ச நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு நம்ம சேனல் பற்றி ரெக்கமெண்டேஷன் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது திருப்பூர் ஹோம்ஸ் யூடியூப் சேனலுங்க. இதில் நம்ம திருப்பூர் மற்றும் அது சுற்றுப்பகுதியில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கிறோம். இது வீடு வாங்க நினச்சிட்டு இருக்கிற உங்களுக்கும் உங்களது நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கெல்லாம் ரொம்ப உதவியாக இருக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் உடனுக்குடன் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். நீங்கள் நினச்சிட்டு இருக்கிற மாதிரி உங்கள் பட்ஜெட்டில் வீடும் கண்டிப்பாக கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மேற்கு பார்த்த சைட்டில், அதுவும் பஸ் ஸ்டாப்புக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற மாதிரி ஒரு 5 வீடு கொண்டு வந்துருக்குறாங்க. 5 வீடுமே சூப்பரான பிளானில் கொண்டு வந்துருக்குறாங்க. அதில் ஒரு வீடு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷன் எல்லாம் சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. மொத்தம் 2.75 சென்ட் இடத்துல 24 அடி அகலம், 50 அடி நீளம் பிளானில் கட்டியிருக்கிறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா கார் பார்க்கிங் வசதியோட போர்ட்டிகோ கொடுத்துருக்காங்க. Full and full wall tiles எல்லாம் ஒட்டி கொடுத்துருக்காங்க. பார்க்குறதுக்கு நீட் அண்ட் ஃபினிஷிங்கில் கொடுத்துருக்காங்க. நல்லா சுற்றி காத்தோட்டமான பிளானில் கொடுத்துருக்குறாங்க. நிலக்கதெல்லாம் உங்களுக்கு தேக்கிலே கொடுத்துருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபினிஷிங் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. போரு, நிலத்தொட்டி எல்லா ஆப்ஷனும் வந்துடுதுங்க. மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸை வீட்டோட பின்னாடி சைடு கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் டைப்பில் டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமாக ஸ்பேசியஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. போரு, நிலத்தொட்டி எல்லா ஆப்ஷனும் வந்துடுதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் ஆனோடனே பார்த்தீங்கன்னா மெயினான ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா ஹால். ஹால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16க்கு 16ங்கிற சைஸில் ஹால் கொடுத்துருக்குறாங்க. நல்லா தாராளமாக பெரிய சைஸ் ஹாலாகவே உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. அதிலே ஃபால் சீலிங் ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 16ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. செகண்டரி பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 11ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கான அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா வெளியில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மாஸ்டர் பெட்ரூம் 10க்கு 16ங்க. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 10க்கு 11. கிச்சன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10க்கு 10ங்கிற சைஸில் நல்லா தாராளமாக பெரிய சைஸ் ஹாலு எல்லாமே போட்டு ஃபால் சீலிங் ஒரு கூட வந்து பிளான் பண்ணி இந்த வீடு சேல்ஸுக்கு ரெடியாக இருக்குதுங்க. இந்த வீட்டோட மெயின் ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மேற்கு பார்த்த சைட்டில் வடக்கு பார்த்த மாதிரி வீடுங்க. நல்லா காத்தோட்டமான சூப்பரான லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குது. கரெக்டான லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த வீட்டோட கரெக்டான லொக்கேஷன் எங்கன்னா, நம்ம திருப்பூர்லேருந்து காங்கேயம் போகக்கூடிய ரோட்டில் நம்ம நாச்சிப்பாளையம் பஸ் ஸ்டாப்புங்க. அதாவது முதலிப்பாளையம் ஹவுசிங் யூனிட்டுக்கு அடுத்து இருக்கக்கூடிய நாச்சிப்பாளையம் பஸ் ஸ்டாப்பு கிட்டே இந்த வீடு அமைஞ்சிருக்குது. மொத்தம் அஞ்சு வீடுமே ரெடி டு மூவ் கண்டிஷனில் இருக்குது. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 38 லட்ச ரூபா தாங்க. 2.75 சென்ட் இடம், 2.75 வீடு. அதே மாதிரி 38 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. நீங்கள் நேரில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்குற பட்ஜெட்டில் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடு அமையும். மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் ரெண்டு நம்பர் கொடுத்துக்குறோம். கான்டெக்ட் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுக்கங்க. நன்றி, வணக்கம்.